இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நடிகை விஜயலட்சுமி திருமணம் செய்வதாக கூறி உறவில் ஈடுபட்டு ஏமாற்றினார் என வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமானுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்று எழுபத்தாறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை எதிர்த்து முந்தைய புகார் முடிக்கப்பட்டது. இப்போது அதையே மீண்டும் விசாரிக்க முடியாது என்று கூறி Seeman சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் நீதிபதி இளந்திரையன், இது சாதாரண வழக்கல்ல, காவல்துறைக்கு விசாரணை செய்ய உரிமை உள்ளது என கூறி சீமானின் மனுவை தள்ளுபடி செய்தார். விஜயலட்சுமி வாக்குமூலத்தில் கூறியுள்ளவை சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துகிறது எனவும் நீதிபதி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் Seeman தாக்கல் செய்த மீள்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்று இந்த வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது. மேலும் வழக்கின் விசாரணையை ஜூலை முப்பத்தோராம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. அதுவரை தமிழ்நாடு அரசு மற்றும் நடிகை விஜயலட்சுமி மேல்முறையீட்டுக்கு பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த இடைக்காலத்தில் இருதரப்பும் சமரசமாக பேசி உரிய இழப்பீடு குறித்த முடிவை எடுக்க உச்சநீதிமன்றம் பரிந்துரை செய்துள்ளது. Seeman மீது தொடரப்பட்ட வழக்கில் புலனாய்வு செயல்முறைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவு நீட்டிக்கப்பட்டுள்ளது.